19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சாமித்தோப்பு பகுதியில் பிறந்தவர் ayya vaikundar. அவரினுடைய உண்மையான பெயர் முத்துக்குட்டி. இறைவனான நாராயணர் கிருஷ்ண அவதாரத்திற்கு அடுத்து கலியுகத்தில் எடுத்த அவதாரமே வைகுண்டர் அவதாரம் என்று சொல்றாங்க. இது ஸ்ரீமன் நாராயணரின் 10வது அவதாரம் என்றும் கலியுக கடவுள் எனவும் மக்கள் அவரை வணங்கத் தொடங்கினாங்க. ஒரு சாதாரண மனிதனாக பிறந்த ஒருவரை எதனால் கலியுக கடவுள் என்று மக்கள் வழிபடுகின்றனர்? திருவிதாங்கூர் மன்னனால் 110 நாட்கள் திருவனந்தபுரம் சிறையில் சித்திரவதை செய்யப்பட்டு அடைக்கப்பட்டார். பிறகு அதே மன்னன் ayya vaikundar முன்பு மண்டியிட்டு வணங்கினான். என்னதான் இவரை கடவுளாக வணங்கினாலும் ஐயா வைகுண்டருக்கு சிலை எதுவும் கிடையாது. அப்புறம் எப்படி இவரை வணங்குகிறார்கள்? இவருக்கு ஏன் சிலை வைக்கவில்லை? அதற்கான காரணம் என்ன? ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்த வள்ளலாருக்கும் ஐயா வைகுண்டருக்கும் ஒரு ஒற்றுமை உள்ளது, அது என்ன போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சமீபத்துல கூட ஆளுநர் RN Ravi அவர்கள் ஐயா வைகுண்டரை பற்றி பேசிய கருத்துகள் சர்ச்சைக்குள்ளானது. அது என்ன அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கலாம். 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டு காலத்தில் கேரளத்திலும் கேரளத்தின் ஆட்சிக்குட்பட்டிருந்த இன்றைய தமிழ்நாட்டின் குமரி மாவட்ட பகுதியிலும் மக்களுக்கான மாபெரும் போராளிகள் உருவானாங்க. அவர்கள் ஐயன்காளி, நாராயணகுரு மற்றும் வைகுண்டசாமி என்னும் முத்துக்குட்டி சாமிகள். இவர்களில் முக்கியமானவர் மற்றும் மிகப்பெரிய விழிப்புணர்வு உருவாக்கியவர் சமூக போராளி ayya vaikundar என்று சொல்லலாம். அக்காலங்களில் கேரளம் 1050 ஜாதிகள் கொண்டதாக, பார்ப்பனர்களிடையே உயர்ந்தவர்களாக கருதப்பட்ட நம்பூதிரிகளின் ஜாதி ஆட்சி கூடாரமாக இருந்தது. நம்பூதிரிகளும் நாயகர்களும் வெள்ளாளர்களும் கூட்டு சேர்ந்து மிக குரூரமான முறையில் யாருமே கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஜாதி வன்கொடுமைகளை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். அன்றைய கேரளத்தை பைத்தியக்காரர்களின் கூடாரம் என்றார் விவேகானந்தர். கேரளத்தில் அந்த காலத்தில் நிலவிய இத்தகைய கொடுமைகளைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். கொடுங்கல்லூர் என்ற இடத்தில் குடிக்க தண்ணீர் கேட்ட அவரிடம் நீ என்ன ஜாதி என்று கேட்ட கேள்வியின் கொடூரத்தால ஆடி போனாரு விவேகானந்தர். இந்த ஊர் பைத்தியக்காரர்களின் கூடாரம் என்று கேரளத்தை வர்ணிச்சாரு. பல ஊர்களிலும் சுற்றி வந்த தான் இத்தகைய கொடுமைகளை வேறு எங்கும் பார்க்கவில்லை என்று மனம் நொந்து போனாரு. கேரள அரசர்கள் மக்களிடம் வசூலித்த வரியைப் போல் உலகில் வேறு எந்த நாட்டிலும் வசூலிக்கப்பட்டிருக்காது. குறிப்பாக நாடார்களும் ஈழவர்களும் இந்த வரி விதிப்பால மிகவும் துன்பத்துக்கு ஆளானார்கள். சுமார் 100க்கும் மேற்பட்ட வரிகளை அவர்கள் செலுத்த வேண்டியிருந்தது. உயிரோடு இருக்கும் 16 முதல் 60 வயதிற்கு உட்பட்ட ஆண்கள் தலைவரி செலுத்த வேண்டும். செத்தவர்களுக்கும் வரி, சொத்து மதிப்பில் 40% வரி, நாடார்கள் தங்கள் வீட்டுக்கும் வீட்டுக்கு ஓலை போட்டாலும் வரி, புல் அறுக்கிறவர்களும் சுமை தூக்குபவர்களும் வரி செலுத்த வேண்டியிருந்தது. பனை ஏறுகிறவன் அவன் ஏறும் ஏணிக்கு வரி, பனை ஏறும்போது அவன் காலில் இட்டுக்கொள்ளும் தலைநாருக்கும் வரி, நிலத்தை தரிசாக போட்டாலும் வரி, பெண்களுக்கு முளை வரி, தாலிக்கு தாலி வரி, சில வகை ஆடைகள் அணிகள் அணிய குடைப்பிடிக்க பல்லக்கில் போக வரி, மீசை வளர்த்தால் கூட வரி உண்டு. கல்யாணத்திற்கும் வரி, கருமாதிக்கும் வரி. எல்லாவற்றுக்கும் மேலான கொடுமை, நாடார் மற்றும் ஈழவர் பெண்கள் தங்கள் மார்பை மறைக்க அனுமதிக்கப்படவில்லை. அது ஒரு மரியாதை சின்னமாக கருதப்பட்டது. நம்பூதிரி பெண்கள் இறைவனுக்கு முன்னால் மார்பை திறந்து போட வேண்டும். நாயர் பெண்கள் தமக்கு மேலே உள்ளோர் நம்பூதிரிகள் அரசு அதிகார மையத்தினர்கள் முன்பு மார்பை திறந்து போட வேண்டும். நாடார் ஈழவர் முதலான தாழ்த்தப்பட்ட நிலையில் இருந்த பெண்கள் எப்போதுமே எவர் முன்பும் மார்பை மூட முடியாமல் இருந்தது. அவர்கள் இடுப்புக்கு கீழே முட்டிக்கு மேலே மட்டும் ஏதேனும் ஒரு சாக்கு மாதிரியான ஒரு ஆடையை அணிந்து கொள்ளலாம். குடத்தை இடுப்பில் சுமக்கக்கூடாது, தலையில்தான் சுமக்க வேண்டும். மொத்தத்தில் விலங்குகளுக்கு இருந்த சுதந்திரம் கூட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இல்லை. இவ்வளவு தாழ கிடப்பாரை கை தூக்கிவிட காலம் ஒரு பெரும் சக்தியை உருவாக்கி தந்தது. அவர்தான் வைகுண்டசாமியின் தோற்றமும் தொண்டும். வைகுண்டசாமி கன்னியாகுமரி மாவட்டத்தில் குமரிக்கு அருகே உள்ள சாஸ்தான் கோவில் விலை, அதனுடைய இன்றைய பெயர் சாமித்தோப்பு. இந்த ஊரில் 1809ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி பொன்னு நாடார் வெயிலம்மை தம்பதிக்கு இரண்டாவது குழந்தையாக பிறந்தார். வைகுண்டசாமிக்கு பெற்றோர் வைத்த பெயர் முடிசூடும் பெருமாள் என்பது. அந்த காலத்தில் இப்படியான பெயர்கள் வைக்க அனுமதிக்கப்படவில்லை. முத்துக்குட்டி என்றே வைத்தார்கள். இதன் விளைவு முத்துக்குட்டி என்று பெயர் மாற்றப்பட்டது. உயர்ந்த ஜாதி மொழியை பயன்படுத்துதல் போன்றவை தடை செய்யப்பட்டிருந்தது. உயர்ந்த ஜாதி மொழி என்றால் சாப்பிட போகிறேன் என்று சொல்லக்கூடாது, கஞ்சி குடிக்க போறேன்னு தான் சொல்லணுமா. குழந்தைகளுக்கு தெய்வங்களின் பெயர்களை வைக்கக்கூட தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த காலத்தில் கன்னியாகுமரி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ளடங்கியிருந்தது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் மன்னரின் ஆட்சியின் கீழ் 18 தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் மீது ஒடுக்குமுறைகள் நிலவி வந்தன. தாழ்ந்த ஜாதி எனப்படுபவர்கள் முழங்காலுக்கு கீழே வேட்டி அணியக்கூடாது, பெரிய மீசை வைக்கக்கூடாது, செருப்பு அணிந்து செல்லக்கூடாது, பெண்கள் தோல் சிலை அணியக்கூடாது, தாலி அணிந்திருக்க கூடாது என பலவாறான கொடுமைகள் அரங்கேறியது. இந்த சூழலில்தான் குமரி மாவட்டம் சாஸ்தான் கோவில் விலை எனப்படும் சாமித்தோப்பில் ayya வைகுண்டர் அவதரித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பில் பிறந்த முத்துக்குட்டிக்கு 22வது வயதில் கடுமையான நோய் தாக்க அது அவரது தாய் தந்தையரை கடும் வருத்தத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில தான் முத்துக்குட்டியின் பெற்றோர்கள் கனவில் மகாவிஷ்ணு தோன்றி திருச்செந்தூர் மாசி திருவிழாவிற்கு அழைத்து வந்தால் நோய் குணமாகும் என்று சொல்லியதாக கூறப்படுகிறது. இதனை ஏற்று 1833ஆம் ஆண்டு மாசி மாதத்தில் முத்துக்குட்டியை அவரது பெற்றோர்களும் உறவினர்களும் அவரை சுமந்து திருச்செந்தூருக்கு அழைத்துச் சென்றனர்.
உடல் சோர்வு காரணமாக முத்துக்குட்டியை சுமந்து வந்தவர்கள் சிறிது நேரம் ஓய்வெடுத்த நிலையில் தொட்டிலில் இருந்து இறங்கி நடக்க தொடங்கினார் முத்துக்குட்டி. பிறகு ஓட ஆரம்பித்த அவர் திருச்செந்தூர் கடலுக்குள் ஓடிச் சென்று கடலுக்குள்ளேயே மறைந்தார் என கூறப்படுகிறது. முத்துக்குட்டி கடலில் இறந்துவிட்டார் என அவரது சொந்த பந்தங்கள் சொல்ல, என் பிள்ளை நிச்சயம் வெளியே உயிருடன் வருவான் என கரையிலேயே காத்திருந்தார்கள் முத்துக்குட்டியின் பெற்றோர்கள். ஆனால் கடலில் இருந்து வெளியே வந்தவர் முத்துக்குட்டியாக இல்லாமல் ayya vaikundar என்ற பெயரில் மகாவிஷ்ணுவின் 10வது அவதாரமாக வந்துள்ளதாக கூறி தர்மத்தை நிலைநாட்டப் போவதாக தெரிவித்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளைத்தான் ayya vaikundar அவதார நாள் என ஐயா வழி மரபு கொண்டாடுகிறது. கலியுக கடவுள் என மக்கள் அவரை வணங்கத் தொடங்கினர். திருச்செந்தூரில் இருந்து வைகுண்டர் நடந்தே சாமித்தோப்புக்கு வந்தார். பெண்கள் மேலாடை அணியக்கூடாது, குடத்தில் தண்ணீர் பிடிக்கக்கூடாது, தெருவுக்குள் வரக்கூடாது என பல அடக்குமுறைகள் நிலவியது. பெண்கள் தங்கள் மார்பகங்களை மறைக்க வேண்டுமானால் வரி செலுத்த வேண்டும் என திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் கொடும் அடக்குமுறைகள் இருந்தன. இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து ayya vaikundar மக்களை ஒன்று திரட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். திருவிதாங்கூர் மன்னர் ஆட்சியில் மரம் ஏறும் மக்கள் சாணார் என்று அழைக்கப்பட்டாங்க. உரிமைகள் அறவே மறுக்கப்பட்ட பரிதாபத்திற்குரியவர்களாக அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். நம்பூதிரி பார்ப்பான் எதிரே வந்தால் அவர்கள் 36 அடி தூரம் விலகி நிற்க வேண்டுமாம். நாயரிடமிருந்து 12 அடி தூரம் ஒதுங்க வேண்டுமாம். பொது வீதிகளில் சாலைகளில் நடக்க உரிமை கிடையாது. மன்னர் ஆட்சி மனு தர்ம ஆட்சியாக சீறியது. இந்த நிலையில தான் வைகுண்ட சாமிகள் என்று பிற்காலத்தில் அழைக்கப்பட்ட முத்துக்குட்டி சமத்துவ சங்கம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கினார். அவர் ஆன்மீக குடைக்குள்ளேயே சீர்திருத்தங்களை செய்ய முன்வந்தார். அதே நேரத்தில் உருவ வழிபாட்டை எதிர்த்தார். காணிக்கை கொடுப்பது கண்டிப்பாக கூடாது என்று கூறினார். மாந்திரிகர்களிடம் மதிமயங்காதீர் என்றும் எச்சரித்தார். தாழ்த்தப்பட்டவர்களின் வீடுகளில் உணவருந்துமாறு தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளையிட்டார். காவி நிறத்தில் வெள்ளை தீபச்சுடரை தாங்கிய கொடியை அறிமுகப்படுத்தினார். ஒரு வகையில் வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளின் சாயலை இவரிடம் பார்க்க முடியும். ஐயா வைகுண்டரை நாடார்கள் அதிகம் வழிபடுகின்றனர். அந்த சமூகத்தினருக்கு அவர் ஒரு எழுச்சியை உருவாக்கினார். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் பல்வேறு வரி கொடுமைகளுக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆளாகியிருந்தனர். என்னென்ன வரிகள் போடப்பட்டிருக்கின்றன என்பதனை அவரே பாடியிருக்கிறார். வரி கொடுக்கவில்லை என்றால் அடிப்பார்களாம். அதாவது கருப்பட்டி கேட்டடிப்பான், பனைநுங்கு கேட்டடிப்பான் என ஐயா வைகுண்டரே பாடியிருக்கிறார். அவரின் அகில திரட்டில் இருந்து சில வரிகள். கனத்த கற்கண்டு கருப்பு கட்டி கேட்டடிப்பான், நாறு வட்டியோலை நாள்தோறும் கேட்டடிப்பான், வாதுக்கு நொங்கு வாய்க்கொண்டு கேட்டடிப்பான், கொள்ளைதனில் சான்றோரை கொண்டு வா என்று அடிப்பான், கொதிக்கும் பதநீர் கொண்டு வா என்று அடிப்பான், சாணான் கல்லேறி எனச் சண்டால நீசனெல்லாம் வீணாகச் சான்றோரை விரட்டியடிப்பான், கான் சாணுடம்பு கொண்டு தரணி மிக ஆண்டாலும் சாணான் சாணானெனவே சண்டால நீசனெல்லாம் கோணா துளத்தோரை கோட்டிச் செய்தே அடிப்பான் என முடிக்கிறாரு அந்த பாடலை. அத்தகைய கொடுமைகளுக்கு ஆளான மக்கள் தங்களை மீட்க வந்தவராக ஐயா வைகுண்டரை கருதி அவரை கடவுளாக வழிபடும் போக்கு தோன்றியது. ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலைக்காக இயங்கினார் ayya vaikundar. கோவிலுக்குள் ஆரவாரத்தை மறுத்தாரு. காணிக்கை போடாதீங்கோ, காவடிகள் தூக்காதீங்கோ என்றாரு. மன்னன் கேட்கும் அநியாய வரிகளை எதிர்த்தாரு. அனைவரையும் போல மேல் ஆடைகளை அணிய சொன்னாரு. உடல் தூய்மையை வலியுறுத்தும் வண்ணம் பாகுபாடுகளை களைந்தெறிய அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து ஓர் கிணற்றில் குளிக்க செய்தார். சிவனின் நெற்றியில் இருக்கும் ஞான கண்ணை குறிக்கும் வகையில் திருநீரை நாமமாக இடும் வழக்கத்தை கொண்டு வந்து தீண்டாமையை ஒழிக்கும் வண்ணம் அனைவருக்கும் தொட்டு திருநீறு நாமமிடும் வழக்கத்தை கொண்டு வந்தார். நான் பெரியது நீ பெரியது என்ற நிச்சயங்கள் பார்ப்போமன்று வான் பெரியது அறியாமல் மாள்கிற வீண் வேதமற்றவர்களாக இந்த உலகம் மாற வேண்டும். உலகம் ஒரு குடைக்கு கீழே இயங்க வேண்டும் என்பது ஐயா வைகுண்டரின் எண்ணமாக இருந்தது. தனி மனிதன் நெடுங்காலம் இருக்க முடியாது. ஆனால் மானுடம் நெடுங்காலம் இருக்கும். மானுடத்தின் மதிப்பீடுகளை தனி மனிதன்தான் வகுக்க வேண்டும். ஒவ்வொருவரும் அறம் சார்ந்து வாழ வேண்டும். பொய் பேசக்கூடாது. எளிமையாய் வாழு. காட்டுக்கு போய் கடும் தவம் செய்ய வேண்டாம். வீட்டுக்குள் இருந்து உன் சொந்த பந்தங்களுடன் முறிவு ஏற்படாமல் புத்திரரோடு பேசியிருந்தால் அதுதான் ஆன்மீகம் என்கிறது ஐயா வழி. வைகுண்டரின் புகழும் தத்துவங்களும் திருவிதாங்கூர் அரசனை அச்சம் கொள்ள வைத்தது. இது மேல்மட்ட மக்களை பொறாமப்படவும் வைத்தது. அவர்கள் திருவிதாங்கூர் மன்னன் சுவாதி திருநாளிடம் புகார் செய்தார்கள். மன்னனும் தன்னுடைய படைகளை அனுப்பி வைகுண்டர் ஐயாவை சிறைப்பிடித்து வர செய்தான். மக்கள் நன்மைக்காக கடும் தவம் புரிந்தார். தனது தவக்காலமான 5ஆம் வருடம் இறுதியில் ஐயாவை கயிற்றினால் கட்டி சாலையில் இழுத்துச் சென்றார்கள். ஐயாவை கொல்வதற்கு பல வகைகளில் முயற்சி செய்தார்கள். சாராயத்தில் விஷத்தை கலந்து கொடுத்தது, வத்தல் அறைக்குள் நெருப்பு போட்டு வைகுண்டரை அடைத்தார்கள். பாலில் விஷம் கலந்து கொடுத்தனர். கட்டைகளை அடுக்கி தீயை வைத்து நீந்திக்கொள் என்று அதில் தூக்கி போட்டார்களாம். எல்லாவற்றையும் பொறுமையாக ஏற்ற ஐயா வைகுண்டரை இறுதியாக புலியை பட்டினி போட்டு அடைத்து வைத்திருந்த கூண்டில் அடைத்தனர். புலியோ வைகுண்டரை வணங்கி அவர் திருவடியில் கிடந்தது. அதன் பிறகே ஐயாவை இறைவன் அவதாரம் என உணர்ந்தார்கள். திருவிதாங்கூர் மன்னன் வைகுண்டர் ஐயாவை மண்டியிட்டு வணங்கினான். சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க அவர் பட்ட இன்னல்களும் கொடுமைகளும் ஏராளம். திருவனந்தபுரம் சிறையில் இருந்து விடுதலையான பின்பு வைகுண்டர் ஓர் ஆண்டுகாலம் தவம் செய்தார். 1837 முதல் 1838 வரை இந்த தவக்காலம் நீடித்தது. 12 ஆண்டுகாலம் ஞான உபதேசங்கள் செய்தார். சிறைக்கு சென்று வந்த பின் அவர் ஞான உரைகளையே பெரும்பாலும் செய்து வந்தாராம். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இந்த வழிபாடு அதிகமாக இருக்கிறது.
சென்னையில் மணலி புதூர் பகுதியில் இதற்கென வழிபாட்டு தலம் உள்ளது. கேரளாவில் பத்தினம்திட்டா, பொன்னானி உள்ளிட்ட பகுதிகளிலும் பெங்களூரு, மும்பையில் இடம்பெயர்ந்த தமிழர்கள் வாழும் சில பகுதிகளிலும் வழிபடப்படுகிறது. சாதிக்கு அப்பாற்பட்டு இந்த வழிபாடு நடத்தப்பட்டாலும் நாடார் சமுதாயத்தினரே ஐயா வைகுண்டரை பெரும்பாலும் வழிபடுகின்றனர். ayya vaikundar வழிபாட்டில் உருவ வழிபாடு கிடையாது. வழிபாட்டு தலத்தில் நிலை கண்ணாடியைத்தான் வைத்து வழிபடுவர். பூஜைகள், அர்ச்சனைகள் கிடையாது. பலியிடுதல், தீப ஆராதனைகள் கிடையாது. விளக்கேற்றி அதன் ஒளியைத்தான் வழிபடுவார்கள். அகிலத்திரட்டு அம்மானை, அருள் நூல் ஆகிய 2 நூல்கள்தான் இந்த வழிபாட்டின் அடிப்படை. அகிலத்திரட்டு அம்மானை முற்றோதல் விழா ஊர்கூடி 10 நாட்கள் நடத்துகின்றனர். வைகுண்டர் உருவாக்கிய கோவில்களில் சிலைகள் கிடையாது. மாறாக கருவறையில் கண்ணாடியும் கண்ணாடி முன் ஒரு விளக்கு சுடரையும் வைத்தார். கண்ணாடியினுள் தெரியும் நீயே கடவுள், உனக்குள் சுடரும் ஒளியே கடவுள். உருவ வழிபாட்டுக்கு மாற்றான ஒளி வழிபாட்டை மக்களுக்கு அறிமுகப்படுத்திய முதல் ஞானி ayya vaikundar. ஒளி ஜாதி மதம் இனம் கடந்த இயற்கை என்றார். தமிழ்நாட்டில் வள்ளலாருக்கு முன்னரே தோன்றியவர் ayya vaikundar. வள்ளலாருடைய காலம் 1823 முதல் 1874 வரை. ayya vaikundar காலம் 1809 முதல் 1851 வரை. வள்ளலார் சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற புது நெறி கண்டவர். இவரது பாடல்கள் திருவருட்பாவாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. சாமி தோப்பில் வாழ்ந்த ayya vaikundar ஐயா வழி என்ற வழிபாட்டு முறையை உருவாக்கியவர். இவரது பாடல்கள் அகில திரட்டு என்ற பெயரில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. இருவரும் ஒரே காலகட்டத்தில் செயல்பட்ட சமூக சீர்திருத்தவாதிகள். தங்கள் காலத்தில் நிலவிய அரசுகளின் அராஜக போக்கு, மூட நம்பிக்கை, ஜாதி மத பிரிவினைகளுக்கு எதிராக ஆன்மீக அடிப்படையில் மக்களை திரட்டி ஜோதி வழிபாட்டை நிறுவியவர்கள். ayya vaikundar கோவிலுக்கு வரக்கூடிய ஆண்கள் சட்டை அணிந்திராமல் தலைப்பாகை அணிந்திருக்க வேண்டும். தலைப்பாகை அணிவது சாதிய ஒடுக்குமுறைகளின் ஒரு அங்கம். எல்லோராலும் தலைப்பாகை அணிய முடியாது. அதை ஒழிக்கவே தலைப்பாகை அணிந்து அவரை வழிபடுகின்றனர். அவர்களை அனைத்து பேதங்களையும் கடந்து சமபந்தி உண்ணவும் போதித்தார். இந்தியாவின் முதல் சமபந்தி ஐயா வழி சமய கூடங்களில் தான் அமைக்கப்பட்டது. தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்ற கோட்பாட்டை உருவாக்கினார். எளியோர் வறியோர் என்ற பாகுபாடு இல்லாம எல்லோரையும் சமமாக அமர்த்தி சாப்பாடு கொடுத்து சமபந்தி போஜனம் நடத்தினார். சாதிக்கு ஒரு கிணறு என்றிருந்த காலத்தில் எல்லோரும் ஒரே கிணற்று நீரை குளிக்கவும் குடிக்கவும் செய்தார். கூட்டு வழிபாட்டு மூலமே களி என்கிற மாய அரக்கனை வேட்டையாட முடியும் அப்படின்னு தர்ம நெறிகளை போதித்தார். மகாவிஷ்ணுவின் அவதாரமாய் முப்பொருளும் ஒரு பொருளாய் உதித்த வைகுண்டரின் தலைமை பதியாக இன்று சாமி தோப்பு விளங்குது.
ஹோமம் வளர்த்து வேதங்கள் ஓதுவது ஐயா வழி திருமணங்கள்ல கிடையாது. கணவர் இறந்தா தாலியை கழற்றும் வழக்கமும் இல்லை என இந்த வழிபாட்டாளர்கள் கூறுகின்றனர். இப்படி ஆகம வேதங்களுக்கு எதிராகத்தான் வைகுண்டர் இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் ஐயா வைகுண்டரின் 192வது அவதார தின விழா மற்றும் வைகுண்டசாமி அருளிய சனாதன வரலாறு என்ற புத்தக வெளியீடு நிகழ்ச்சிகள் சென்னை கிண்டியில உள்ள ராஜ்பவன்ல மார்ச் 4ஆம் தேதி அன்று நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியின் போது தமிழக ஆளுநர் RN Ravi ayya vaikundar தோன்றிய காலகட்டம் சனாதன தர்மத்திற்கு பாதிப்பு ஏற்பட்ட காலம் என்றும் சனாதன தர்மத்தை காப்பதற்காகத்தான் ayya vaikundar தோன்றினார் எனவும் பேசியிருந்தார். தமிழக ஆளுநரின் இந்த பேச்சுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கண்டன குரல்கள் எழுந்தன. பல்வேறு கட்சி தலைவர்களும் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்தனர். சனாதனத்தை ஆதரித்தவர் ஐயா என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் உருவ வழிபாடு, மொழி பேதம், ஆண் பெண் பேதம், சாதிகள் இல்லை என பல கோட்பாடுகளை கூறியவர் ayya vaikundar என்றும் தெரிவித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐயா வைகுண்டரின் ஆன்மீக புரட்சி பரப்புரை திருவிதாங்கூர் ஆட்சியாளர்களுக்கு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியதால ஆட்சியாளர்களால் அவர் சித்திரவதை செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டார். சிறைவாசத்திற்கு பிறகு விடுவிக்கப்பட்ட ayya vaikundar 1851ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வைகுண்டம் சென்றதாக நம்பப்படுகிறது. ayya vaikundar வழியில் உருவ வழிபாடு கிடையாது. கடவுள் உனக்குள் இருக்கிறார் என்ற தத்துவத்தை உணர்த்தும் வகையில கண்ணாடி முன் நின்று வழிபடுவது தனிச்சிறப்பா பார்க்கப்படுது. கடவுள் என்பது ஒரு ஆற்றல். மனிதனும் கடவுள்தான், தெய்வமும் கடவுள்தான். அன்பு, அறிவு, பொய்யாமை, சமதர்மம், ஆன்மீகம் ஆகியவை ஒழுக்க நெறியாக போதித்தார் ayya vaikundar. ஒரு நாற்காலியில் ayya vaikundar இருப்பதாக பாவித்து அவர் பயன்படுத்திய பொருட்களை மட்டுமே வைத்து வழிபடுகிறார்கள். நாற்காலிக்கு பின்புறம் ஆளுயர நிலை கண்ணாடி உள்ளது. நீ தேடும் இறைவன் உனக்குள்ளேயே இருக்கிறான் என்பது ஐயா வைகுண்டரின் வாக்கு. குழந்தை திருமணம், கல்வி மறுப்பு, உடன்கட்டை ஏறுதல் எல்லாவற்றையும் எதிர்த்தவர் வைகுண்டர். ayya vaikundar அவதார காலகட்டத்தில் அவரது உருவத்தை பல தடவை வரைய முயற்சி செஞ்சாங்களாம். ஒவ்வொரு தடவையும் அவர் ஒவ்வொரு மாதிரியாக தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கடைசி வரை அவரது உருவத்தை வரைய முடியல அப்படின்னு சொல்லப்படுது. 1840இல் இவர் பரதேவதை என்னும் பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அகிலத்தில் அவர் பெயர் திருமாலம்மா என்று சொல்லப்படுகிறது. பரதேவதை நெல்லை மாவட்டம் புலியூர் என்ற ஊரை சேர்ந்தவங்க. பரதேவதை ஊரல் வாய்மொழி என்ற ஊரை சேர்ந்த ஒருவரை முதல்ல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். அவர் இருமல் நோயால மறைந்ததனால அவர் பெயர் யமலோக புருடன் என்ற அகிலம் குறிப்பிடுது. 1826இல் இந்த திருமணம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது இந்த மரபில் பால பிரஜாபதி அடிகளாக இருக்காரு. அதாவது பால பிரஜாபதி அடிகளார் ஐயா வழியின் தற்போதைய தலைவராக அறியப்படுகிறார்.